வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நவீன்குமார் எக்ஸ்பிரஸ்க்கு ரீசெண்டா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அதே போல நவீன்குமார் எக்ஸ்பிரஸோட ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு சோகமான விஷயம் தான். ரொம்ப வருஷங்களா நடந்துட்டு இருக்கு. ரொம்ப வருஷங்களான்னு சொல்ல முடியாது, சில மாசங்களா நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி லைட்டா டீட்டெயில்டா பாத்துடலாம். ஸோ அதே போல நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நான் முப்பத்தி ஆறு பிளேயர்ஸ் வந்து இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்புக்கு செலக்ட் ஆயிருக்காங்க, அதுல ஏன் அஜித்குமார் அண்ணன் இல்லை, ஏன் சுதாகர் இல்லை, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்டேன் இல்லையா, ஏன் தியாகராஜன் இல்லை, ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்டேன் இல்லையா. அதுக்கு அந்த ப்ரோ வந்து ஃப்ரெண்ட்லியா ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாரு. என்ன அப்படின்னா, டாப் எயிட் டீம்ஸ்ல உள்ள பிளேயர்ஸை மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவருக்கு வந்து இந்த வீடியோல ஒரு விஷயத்த வந்து புரிய வைக்க போறேன். ஸோ அவருக்கு மட்டும் இல்லை, அதை பத்தி நிறைய பேருக்கு வந்து குழப்பமா இருக்கு. ஸோ நான் அதை பத்தியும் கிளியரா ஒரு எக்ஸ்பிளனேஷன், அவங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்த்தப்பறம் அந்த விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ அதே போல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட், ஒரு ஃபேக்ட் நச்சுன்னு அந்த ஃபேக்டை மட்டும் பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க கபடி ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்காக தினமும் கபடி அப்டேட்ஸ் போடுற உங்க ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நவீன்குமாரை பத்தியே பார்த்துடலாம். ஸோ நவீன்குமாருக்கு வந்து அவர் வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு ப்ரொமோஷன் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல வந்து ஒரு ப்ரொமோஷன் வந்து கிடைச்சிருக்கு. எந்த இடத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூனியர் வாரண்ட் ஆஃபீஸராட்டு ஏர்ஃபோர்ஸ்ல வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அவருக்கு நடக்கிற ஒரே நல்ல விஷயம் அது மட்டும் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பிகேல அடிபட்டுச்சு, இப்போ seventeenth senior national games play பண்ண முடியல, அதனால இந்தியன் டீமுக்கும் அவரால் ப்ளே பண்ண முடியாது. இனிமே பிகேஎல் சீசன் லெவனில் ப்ளே பண்ணுவாரா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அவருக்கு வந்து ஜனவரி மாசமோ பிப்ரவரி மாசமோ அடிபட்டுச்சு, கிட்டத்தட்ட ஆறு மாசம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மினிமம் ஆறு மாதம், மேக்சிமம் எவ்வளோ நாட்கள் எவ்வளோ அந்த மாதங்கள் ஆகும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ அது அவரோட கண்டிஷனை பொறுத்தும் கடவுளுக்கும் இயற்கைக்கும் தான் தெரியும். ஸோ அவர் ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறதா எல்லாரோட ஒரு ஆசையாக இருக்குது. நவீன்குமார் ஃபேன்ஸை தாண்டி நியூட்ரலாக பார்க்குற எல்லா ஃபேன்ஸுக்கும் அவரோட கேம் வந்து பிடிக்கும். எப்படிப்பட்ட இருந்த மனுஷங்க, எவ்வளோ பெரிய இன்ஜுரி இருந்தாலும் அவர் வந்து திரும்பி வரும்போது அந்த ஃபார்மோட தான் வருவார். அவரோட ஸ்பீடு என்றைக்குமே குறைஞ்சதில்லை. ஸோ கண்டிப்பாக அவருக்கு இந்த மாதிரி ஏற்படக்கூடாது. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுலாம் அவர் வாழ்க்கையில இப்போதைக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அடுத்த ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு அவர் வந்து கபடியை பாப்பாரா நினைச்சு பாப்பாராங்கிறதே தெரியல. ஸோ கபடி வேர்ல்டு கப் முன்னாடியாவது அவர் வந்து நல்லா ரிகவர் ஆயிரணும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ப்ரோக்கு வந்து ரிப்ளை கொடுத்துடலாம். என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்லேருந்து மூணு செலக்டர்ஸ் வச்சு இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்புக்காக கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பிளேயர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த முப்பத்தி ஆறு பிளேயர்ஸில் ஒரே ஒரு தமிழ் வீரர் மட்டும் தான் இருந்தார். அது வந்து நம்ம அபினேஷ் நடராஜன் அண்ணன். ஸோ அதை தாண்டி ஏன் அஜித்குமார் அண்ணன் இல்லை, இப்போ சுதாகரனே நல்லா தானே ப்ளே பண்ணார், தியாகராஜன் சூப்பராக தானே ப்ளே பண்ணார், இன்னும் ஒரு சில யங் பிளேயர்ஸ்லாம் சூப்பராக தானே ப்ளே பண்ணாங்க, சுனில் சூப்பராக ப்ளே பண்ணார். ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் இருக்கும்போது ஏன் நல்ல மற்ற மற்ற பசங்களெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேட்டிருந்தேன், ஓகேங்களா. ஸோ அதுக்கு நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, டாப் எயிட் டீம்ஸ்ல உள்ள பிளேயர்ஸை மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார், ஓகேங்களா. சுனில் குமார் வந்து இந்தியன் ரயில்வேஸ் டீமுக்காக ப்ளே பண்ணியிருக்காரு, ஃபைனல் வரைக்கும் இருந்து ப்ளே பண்ணியிருக்காரு, அவரை வந்து செலக்ட் பண்ணலை.
இப்போ கேட்குறேன், ஏன் சுமித்தை வந்து எடுக்கல? சுமித் வந்து ஓகே தான், அந்த பிளே ஆஃப் மேட்சஸ்ல மட்டும் தான் இந்தியன் ரயில்வேஸ் டீமுக்காக இறங்கினாரு. அதே போல அபினேஷ் நடராஜனை வந்து லீக் மேட்சஸ் மட்டும் தான் இறங்கினாங்க. அபினேஷ் நடராஜனே செலக்ட் பண்ணும்போது உங்களால ஏன் சுனில் குமாரை செலக்ட் பண்ணல? நீங்க நிறைய பேர் கோவப்படலாம், தமிழ் பிளேயருக்கு அகைன்ஸ்டா பேசுறான்னு அப்படிங்கிறது. இது வந்து நம்ம எல்லாருக்கும் பொதுவாக தான் பேசணும், ஓகேங்களா? ஸோ அதே போல இன்னொரு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? சர்வீஸ் டீமுக்காக பரத் ஹுட்டா கிட்டத்தட்ட செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல நாற்பத்தி அஞ்சு பாயிண்ட் வந்து எடுத்திருந்தாரு. அப்படி பிளே பண்ண பரத் ஹுட்டாக்கு இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல வந்து இடம் இல்லை. ஆனா அந்த செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல வெறும் பதினாலு பாயிண்ட் எடுத்த பவானி ராஜ்புட்டை வந்து இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்புக்காக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம ப்ரிப்பரேஷன் அந்த செலெக்ஷன் கமிட்டியை வந்து டேலண்ட்டை பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க, ஓகேங்களா? பிளேயரோட பாயிண்ட்ஸை பொறுத்து எடுக்கல. அப்படி நீங்க டேலண்ட்டை பொறுத்து தான் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒய் அஜித் தாக்கூர் சாரிங்க அஜித் குமார் அண்ணா ஏன் எடுக்கல? தியாகராஜன் அண்ணா வந்து இந்தியன் ரயில்வேஸ் டீமுக்காக சிறப்பாக தான் ப்ளே பண்ணியிருக்காரு, அவரை ஏன் எடுக்கல? ஸோ இந்த மாதிரி பல பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ பல ஸ்டேட்ல இருந்து பல பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்க யாரையுமே ஏன் எடுக்கல? அதுதான் என்னோட கேள்வி. ஆனா செலெக்ஷன் கமிட்டி மேல வந்து எனக்கு ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப மதிப்பா இருக்கு. இந்த ஜித்தேஷ் ராஜஸ்தான் டீமுக்காக கார்னர் பொசிஷன் பிளே பண்ண பிளேயர், இந்த மாதிரி ஒரு சில நல்ல யங் டேலண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா யங் பிளேயர்ஸ் எல்லாம் டேரக்டா இந்தியன் டீமுக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி யங் பிளேயர்ஸ் எல்லாம் இன்னும் பிகேல பெருசா பிளே பண்ணல, ஆனா டேரக்டா இந்தியன் டீமுக்கு கொண்டு போயிருக்காங்க, ப்ரிப்பரேஷன் கேம்ப் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. அந்த வகையில வந்து உண்மையிலே எனக்கு சந்தோஷம் தான், நிறைய யங் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அதே போல நம்ம தமிழ்நாட்டில இருந்தும் ஒரு யங் பிளேயர் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டோட முடிப்போம். ஃபேக்ட் இல்ல, உங்ககிட்ட வந்து இந்த ஒரு கொஸ்டின் வந்து கேட்கறேன், நீங்க வந்து ஆன்சர் மட்டும் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ என்ன கொஸ்டின் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் பத்து சீசன் நடந்திருக்கு, பத்து பிகேஎல் ஆக்ஷன்ஸ் நடந்திருக்கு. ஸோ இந்த பத்து பிகேஎல் ஆக்ஷன்ஸ்ல ஃபர்ஸ்ட், அதாவது முதன் முறையா முதல்ல யாரு ஒரு கோடிக்கு சைன் பண்ணப்பட்டாங்க, ஆக்ஷன்ல ஒரு கோடிக்கு எடுக்கப்பட்ட பிளேயர் யாரு? ஸோ கமெண்ட்ல வந்து ஆன்சர் பண்ணுங்க.